ஊரை விட்டு ஒதுக்கி வைத்ததால் நடவடிக்கை எடுக்க கோரி களத்தூர் கிராமத்தில் வசிக்கும் குடும்பத்தினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு. திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் தாலுகா களத்தூர் மேல்கரை பகுதியைச் சேர்ந்தவர் ராஜேந்திரன். இவருக்கும் இவருடைய மைத்துனன் முருகேசனுக்கும் சிறிய தகராறு ஏற்பட்டுள்ளது. அந்த தகராறு கொரடாச்சேரி காவல் நிலையத்தில் புகார் செய்யப்பட்டு சமரசம் ஆகியுள்ளது. அதன் பிறகு களத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த மகேந்திரன், கருணாநிதி, சரவணன், கோபி உள்ளிட்ட ஐந்து நபர்கள் காவல்துறையால் சமாதானம் செய்து அனுப்பப்பட்டாலும் நாங்கள் சொல்வதைத்தான் நீங்கள் கேட்க வேண்டும் என கூறி களத்தூர் கிராம மக்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி பஞ்சாயத்து நடத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பணம் அபராதம் வாங்கிக் கொண்டு ஊர் முன்னிலையில் கால்களில் விழ வைத்ததாகவும் ராஜேந்திரன் குடும்பத்தினர் குற்றம் சாட்டியுள்ளார்கள். அதன் பிறகும் தங்களுடைய குடும்பத்தை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்துவிட்டதாகவும், எங்கள் ஊரில் எங்களால் குடிநீர் கூட பிடிக்க முடியவில்லை, எங்கள் ஊரில் உள்ள கடைகளில் பொருட்கள் வாங்க முடியவில்லை, எங்களோடு யாராவது பேசினால் அவர்களையும் ஊரை விட்டு ஒதுக்கி வைத்து விடுவதாகவும் குற்றம் சாட்டி சுமை தூக்கும் தொழிலாளி ராஜேந்திரன் தனது குடும்பத்தோடு வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்துள்ளார். மனுவில், நான் வட்டிக்கு வாங்கி அபராதம் கட்டிய இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பணத்திற்கு என்னால் வட்டி கட்ட முடியவில்லை. நான் சுமை தூக்கும் தொழிலாளியாக களத்தூர் மேல்கரை நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் பணியாற்றியதையும் அவர்கள் தடுத்து விட்டார்கள். நானும் என் குடும்பமும் தற்கொலை செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டதாகவும், எனக்கும் எனது குடும்பத்திற்கும் பாதுகாப்பு வழங்கி நாங்கள் மீண்டும் கிராமத்தில் பழைய நிலைமைக்கு வர கட்ட பஞ்சாயத்துக்காரர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
எங்களை வந்து மாமா, எங்கள் தம்பிக்கும் எங்கள் மாமாவுக்கும் சின்ன பிரச்சனை. அந்த பிரச்சனைனால அது போலீஸ் கேஸ் ஆயிடுச்சு. போலீஸ் கேஸ் ஆகி போலீஸ்ல எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் மூலமாக அவங்க வந்து சும்மா சரி சண்டை அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சு முடிவு பண்ணி அனுப்பிட்டாங்க. சமாதானம் பண்ணி அனுப்பிட்டாங்க வீட்டுக்கு. அனுப்புனதுக்கப்புறம் ஊருக்காரவங்க என்னன்னா, எங்களை வந்து தண்ணி பிடிக்கக்கூடாது, பால் பாக்கெட் வாங்கக்கூடாது, குழந்தைக்கு ப- கடைக்கு எந்த ஜாமும் வாங்கக்கூடாது, எந்த எங்கள் அப்பா வந்து டிஎன்சியில் வேலை பார்த்தாங்க, அங்கேயும் எந்த மிக வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது போகக்கூடாதுன்னு அவங்களே அனுப்பிட்டாங்க. நாங்கள் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஊரை விட்டு ஒதுக்கிட்டாங்க.
ஊரை விட்டு ஒதுக்கி வச்சு இருபத்தஞ்சாயிரம் அபராதம் போட்டிருக்காங்க. கால்லையும் உழுவ சொல்லியிருக்கிறாங்க.
நான்.
எல்லாருக்கும் முன்னாடி எங்கள் மாமாவை காலில் உழுவ சொல்லி எங்களோட பேசுனதுக்காக எங்களை வந்து அவங்க வந்து பேசுனாங்க. பேசுனதுனால இருபத்தஞ்சாயிரம் அபராதம் போட்டு எல்லாருக்கும் முன்னாடி காலில் உழுவ சொல்லியிருக்கிறாங்க.
உங்க உங்களை ஏன் முதல்ல ஒதுக்கி வச்சுட்டாங்களா?
எங்களை ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஒதுக்கி வச்சுட்டு எங்கள்கிட்ட யாரும் பேசக்கூடாது, எங்கள்கிட்ட யா யாரும் எதுவும் வாங்கிக்க கூடாது, எதுவும் நாங்கள் கடையிலையும் எந்த ஜாமான் வாங்கக்கூடாது, போகக்கூடாது, வரக்கூடாது, தண்ணி தெருவு இப்போ தண்ணி தூக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க.
மேலே.
முடிவு பண்ணதுக்கப்புறம் எங்களோட பேசின பேசுனதுக்காக அவங்களுக்கும் வந்து இருபது மாமாவுக்கும் வந்து இருபத்தஞ்சாயிரம் பணம் போட்டு அவங்களே காலில் உழுவ சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் முன்னாடி காலில் உழுவ சொல்லியிருக்காங்க. பஞ்சாயத்து கூட்டி ஊர் கூட்டி
ம். இருந்தாங்க.
மாமாவுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனைனால அவங்க ஊருக்காரங்க வந்து கேட்டாங்க. கேட்டுட்டு அவங்க என்ன பண்ணாங்க, இந்த உங்களுக்குள்ள பிரச்சனையை வந்து பெரும் பிரச்சனை ஆக்கிட்டாங்க. பெரும் பிரச்சனை ஆக்கி நாங்களும் மாமா மச்சான் சண்டைக்குள்ள நாங்கள் பார்த்துக்குறோம் போகிறோம்னு சொன்னதுக்கு அப்போ ஊருக்காரங்க போய் கேட்போம் தான் போவோம் தான் சொல்லிட்டு பெரும் பிரச்சனை ஆக்கி போலீஸில் போய் அவங்க போய் கேஸ் கொடுத்தாங்க. எங்களுக்கு முன்னாடி நாங்கள் சமாதானம் போயிட்டோம். அவங்க போய் கேஸ் கொடுத்து அவங்க பெரும் பிரச்சனை ஆக்கி சம் மகேந்திரன், சரவணன், அதுக்கப்புறம் கோபி, ஜவஹர்லால், மன்னன், கருணாநிதி இவங்க அஞ்சாறு பேர் சேர்ந்து போய் அவங்க எல்லாம் ஊரே திரட்டிட்டு போய் வாங்க நம்ம போய் கே கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஊர் ஒரு பிரச்சனை பெரிய பிரச்சனையாக்கி கொஞ்சம் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் போலீஸ் என்ன பண்ணிட்டாங்க, ஏதோ ஒரு ஊருக்குள்ள இருக்கீங்க சமாதானம் போயிடுங்கன்னு சமாதானம் பண்ணி அனுப்பி வச்சுட்டாங்க. அனுப்பி வச்சதுக்கப்புறம் நாங்கள் ஊருக்கு போயிட்டோம். எங்கள் ஆத்தா வந்து இறந்துட்டாங்க. இறந்துட்டாங்க கருமாதிக்காக நாங்கள் எல்லாம் ஊருக்கு போயிட்டோம். ஊருக்கு போன சமயத்தில் ஊரை எல்லாரும் ஒன்று கூடி எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, எங்கள் மாமா காலில் எல்லா காலையும் உழுவு இருபத்தஞ்சாயிரம் நீ பணம் கட்டினா தான் இந்த ஊரில் இருக்கலாம், இல்லைன்னா யாரும் இருக்கக்கூடாதுன்னு எங்களையும் அவங்களையும் சொல்லிட்டாங்க. எங்களையும் வந்து எந்த வீடு வாங்கிக்க கூடாது போகக்கூடாதுன்னு எங்களுக்கும் அவர் இந்த ஒரு ஊர் ஊருக்கு ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்காங்க.
ம் ஃபஸ்ட்டு உங்களை ஒதுக்கி வச்சுருந்தாங்க.
ஒதுக்கி வச்சுட்டாங்க.
அதுக்கப்புறம் உங்கள் மாமா வந்து உங்கள்கிட்ட பேசணும்.
ஆ அவங்க பேசின போனதுக்காக அவங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் பணம் போட்டிருக்காங்க.
யார் உங்கள் மாமா எங்கே?
சரி, உங்களை என்ன ஆ உங்கள் உங்களை என்ன ரீசன் வேண்டி ஒதுக்கி வச்சாங்க?
இருபத்தஞ்சாயிரம் அவங்களுக்கு போட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை போட்டதுனால
ஆமாம் சார், கூட்டத்துக்கு போனேன்
ஓ சரி.
சண்டை போட்டதுனால ஒதுக்கி வச்சுட்டாங்க.
கூட்டத்துக்கு போனேன் சார். கூட்டத்துக்கு போனேன், காலில் விழு அப்படின்னு சொல்லி இரு இருபத்தையாயிரரூவா ஃபைன் பண்ணி கடையில் எந்த ஜாமானும் கொடுக்கக்கூடாது இவனுக்கு, இவனை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கு அப்படின்னு தண்ணி பிடிக்க கூடாதுன்னு அந்த ஒரு பொம்பளை எதிர்த்த வீட்டு பொம்பளை தண்ணி திறக்க வந்துடு அப்படின்னு வெளியே
சார்.
நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோம்.
மனு.
கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுக்க வந்திருக்கோம். ஏதாச்சும் எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கணும், எங்கள் வாழ்வாதாரத்துக்காக நடவடிக்கை எடுக்க சொல்ல வந்திருக்கோம்.
இப்போ நீங்கள் தண்ணி பொருள் எங்கே வாங்குறீங்க? எங்கே இருக்கிறீங்க?
எதுவுமே இப்போ வாங்கலை, வெளில போய் தான் வாங்கிட்டு இருக்கோம்.
எங்கே இருக்கிறீங்க?
எங்கள் எங்கள் வீட்டில் தான் இருக்கிறோம். ஆனால் வந்து வா பொருளை வாங்குறதுக்கு வந்து நாங்கள் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தாண்டி வர வேண்டியதாக இருக்குது. கொரடாச்சேரிக்கு வர வேண்டியதாக இருக்குது.
ஓகே.